வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ayilyam ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகிய கண்கள் உடையவங்களாக இருப்பாங்க. சுருட்டை முடிய கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றக்கொள்ளும் யுத்தி இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவானா வருவாரு. இவங்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க சிறந்த நபர்களாக வருவாங்க. சகல வித்தைகளையும் தெரிந்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சகல வித்தைகளும் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. இனிமையான பேச்சுனால மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்க கிட்ட கண்டிப்பாகவே இருக்கு. இவங்களோட பேச்சு திறமையினால கல்லையும் கரைய வைப்பாருன்னே சொல்லலாம். மனதுல வலிமை கொண்டவங்களாக இருப்பாங்க. உடல் வலிமையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரை பத்தி அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை ஈஸியா இவங்க நம்பிடவே மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தானே முடிச்சிடணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இயற்கையின் மீது அதிகம் நேசிக்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பயணங்களில் அதிக ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு காரியத்தை செஞ்சு சாதிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். அதே போல இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி கற்பித்ததுல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பவுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்த கற்றுக்கொண்டுகிட்டே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இவங்க. சகல துறைகளையும் பற்றி அறிய வேண்டும் அப்படின்னு ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பணிபுரியும் இடத்துல நீதி தவறாமல் நேர்மையுடன் நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். மனசாட்சிக்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் செய்யவே இவங்க மாட்டாங்க. மனதைரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஆய்வு கூடங்களில் அறிவியல் அறிஞராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிகாரமிக்க பதவியில் அமர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. நிர்வாக திறமை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், பொறியியல் துறையில வல்லுவராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பெட்ரோலியம், ரசாயனம் போன்ற துறையில இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே ஈட்டுவாங்க.
ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே திருமண வாழ்க்கை அமைந்து விடும்னு சொல்லலாம். மனைவி பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. பெற்றோர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க மேலேயும் இவங்க அதிக பாசம் வச்சிருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை எப்பவுமே விரும்புவாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், பூமி அனைத்தையும் சேகரிக்கிறதுல அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையை எப்பவுமே பிளான் பண்ணியே தான் இவங்க வாழ்ந்துட்டு வருவாங்க. இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்காதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கண் வலி, வீக்கம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகி மறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா புதனும் சந்திரனும் அதிபதிகள்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே இனிமையாக பேசுவாங்க. இவங்களோட பேச்சு திறமை பாத்தீங்கன்னா நகைச்சுவையாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பிறரை சீக்கிரத்திலேயே எடை போட்டுருவாங்கன்னு சொல்லலாம். சிறந்த அறிவாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. வாழ்வில பாத்தீங்கன்னா வெற்றி பெற கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்க பாத்தீங்கன்னா மன வலிமை உடையவங்களாக இருப்பாங்க. உடல் அமைப்பும் நல்லாவே இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளும் துணிவு இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கு. ayilyam natchathiram பார்த்தீங்கன்னா மாமியாருக்கு ஆகாது என்று ஒரு சொல்லி இருக்குது. ஆனா இந்த பண்டைய கால சாஸ்திரங்களில் அதற்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. மற்றவங்கள் ஆலோசனை ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதையவே இவங்க எப்பவுமே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதையே வெற்றியாக மாற்றக்கூடிய திறமை இவங்களுக்கு நிச்சயமாக இருக்கு. எதிரிகளை கண்டு அஞ்சவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எப்பவுமே நியாய தர்மத்துக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. இயற்கையினால நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நன்மையும் மன மகிழ்ச்சியும் கொடுத்துக்கிட்டு வரும். அடிக்கடி பயணம் மேற்கொள்வதனால இவங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இள வயதுல இருந்து இவங்களுக்கு யோகங்கள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிக செலவு பண்ணவே மாட்டாங்க. திட்டமிட்டே வாழ்க்கையை எப்பவுமே நடத்திக்கிட்டு வருவாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா இவங்க நேர்மை நியாயத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மனசாட்சியுடன் எந்த செயலா இருந்தாலும் செஞ்சுட்டு வருவாங்க. இவங்க ஆசைப்பட்டதை பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உழைச்சாச்சு அந்த ஆசையை நிறைவேற்றிடுவாங்கன்னு சொல்லலாம். நீண்ட ஆயுள் பலத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா மிக வந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட பேச்சினால மத்தவங்கள மயக்கிடுவாங்கன்னு சொல்லலாம். திறமை வாய்ந்தவங்க. ஒரு குறிப்பிட்ட தலைப்புல இவங்க கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துட்டோம்னா அந்த விஷயத்த மணிக்கணக்கில் பேசும் திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. தலைமைக்காக அதிகம் உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட சுதந்திரத்துல யாருமே தலையிட விரும்பவே மாட்டாங்க. அதே போல இவங்க பேசும்போது மற்றவங்களும் அந்த பேச்சுல யாராச்சும் தடுத்துட்டு வந்தாங்கன்னா அது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். நிறைய நண்பர்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு உதவி செஞ்சவங்களை இவங்க என்னைக்குமே மறக்க மாட்டாங்க.
ஆனா பாத்தீங்கன்னா இவங்க உதவி செஞ்சவங்களை மறக்கக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அத்தகைய சூழ்நிலைகள் வரும்போது இவங்களோட உறவுகள் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். இந்த முன்கோபம் வரும்போது பாத்தீங்கன்னா இவங்க மற்றவங்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எனவே இவங்க எப்பவுமே முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இவங்களை யாருமே பேச்சால ஜெயிக்கவே முடியாது, இவங்களை ஏமாத்தவும் முடியாது. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல அதிக நன்மைகளும் உயர் பதவிகளும் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்க பாத்தீங்கன்னா அதிக உயரம் செல்வதற்கான தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கு. லாபங்களை ஈட்டக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மற்றவங்களை மதிக்கிறதுல திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. சூழ்நிலைகளை தங்களுக்கு ஏற்றபடி மாத்தி கொள்வாங்கன்னு சொல்லலாம். பேச்சாற்றலும் கலைஞானமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மற்றவங்க இவங்களுக்கு ஆதரவாக இல்லைனாலும் சரி, இவங்க குடும்ப நபர்கள் இவங்களுக்கு பக்க துணையாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா மூத்த பிள்ளைகள்னால இவங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும். குடும்பத்துல அனைத்து பொறுப்பையும் சமாளிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. இவங்களோட வாழ்க்கை துணையின் குறைகளை கண்டிக்காமல் காணாமல் இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த ayilyam natchathiram முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு அதிபதியாக வருவாரு. இதில் பிறந்தவங்களுக்கு தைரியம் அதிகமாகவே இருக்கும். புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வம் எப்பவுமே இருக்கும். கோபமும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் குணமும் அங்க இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களை புகழ்வதை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். ayilyam natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக வருவாரு. சுபபோகங்களை அனுபவிக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வங்கள் எப்பவுமே அதிகமாகவே இருக்கும். தவறு செய்தாலும் அதையே நியாயப்படுத்தி பேசுறதுல இவங்க திறமை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். தனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்தா அதைய மிக சரியாக செஞ்சு முடிக்கிறதுல திறமை வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு குழந்தைகளும் அப்பாவுக்கும் மனைவிகளுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. ayilyam natchathiram மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு. முன்கோபிகள்னு சொல்லலாம். செல்வத்தை எந்த வழியாவது அடைய வேணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மற்றவங்களோட அறிவுரையை கேட்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா இவங்களையே புகழ்ந்து கொள்ளும் தன்மை இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. பயணங்களால் அதிக நன்மையை கொண்டவங்களாக இருப்பாங்க. ayilyam natchathiram நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவாரு. புத்தி கூர்மை உள்ள நபர்களாக இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா சோம்பேறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்க ஆசைப்பட்டதை வந்து மற்றவங்க வேலை செஞ்சா வச்சு இவங்க பெறணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த செயலை செஞ்சாலும் திட்டமிட்டு செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ayilyam natchathiram நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிள்ளைகளை இவங்க பிரிஞ்சிருக்கும் போது அதிக துன்பங்கள் இவங்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க.
இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.